நிலைத்த ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது சில ஆண்டு காலமாகவே கிடையாது காரணம் ஏழரசனி ஒரு சைடு ஏழரசனி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சைடு ராகு பகவானால் சில சங்கடங்கள் ஒரு சில இடத்துல கேது பகவான் மறைமுக இன்னல்களை கொடுக்கிறார் செலவில் பிரச்சனையை சுமந்துட்டு வாழ்றதுங்கிறது கூட பிரச்சனை கிடையாதுங்க என்ன பிரச்சனை புதுசா வருமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட வாழ்றோம் பாருங்க அதுதான் நிறைய கும்பராசினியர்களுக்கு ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஏன் ஒரு டைட்டில் வச்சேன் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கரண்டா பிரச்சனை நடக்குது நம்ம அதுலேருந்து எப்படி வெளில வருவோம் பின்வரும் ஐந்து மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோட கான்செப்ட் இந்த வீடியோல தனித்தனி பயிற்சிகளை பற்றி சொல்லாமல் முழுவதுமா ஒரே விஷயமா சொல்லிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது சுமூகமாக முடிஞ்சிடும் ஒரு ஈஸியா தெரிஞ்சிடும்னு கூட சொல்லலாம் இந்த வீடியோ ஃபுல்லாக கவனமா பாருங்க கும்பராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த ஐந்து மாதங்களும் எப்படி இருக்குன்னு டீட்டெயிலாக சொல்றேன் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது சொல்றேன் என்ன செய்யணும் என்ன செஞ்சா உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும் அதே மாதிரி என்ன விதமான முயற்சிகள் நீங்கள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தொடர்ந்து கும்பராசிக்குன்னே நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன் அதில் பலவிதமான கருத்துக்கள் அப்படிங்கிறது தெரிவிச்சுட்ருக்கேன் ஜெயிக்க வைக்கும் கோவில் அப்படின்னு கூட முன்னாடி போட்டிருந்தேன் வீடியோ கர்மா அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் வேலை செய்யுது ஏன் நிறையா பேர் கர்மா அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இந்த வீடியோலேயும் ஒரு சில பரிகாரங்களுடன் வீடியோ ஃபுல்லாக நவரப்போகுதுங்க கண்டிப்பாக பாருங்கள் உங்களுக்கு தான் டவுட்ஸ் இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள் அதற்கு கண்டிப்பாக பதில் சொல்கிறேன் மேலும் உங்களுடைய கேட்க முடியாத இந்த சந்தேகங்கள் பிரச்சனைகள் இருந்தால் நம்பர் கால் பண்ணுங்கள் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன் கன்சல்டேஷன் பண்ணணும்னாலும் கண்டிப்பாக பண்ணலாங்க கும்பராசி நேர்களே தொழில் ரீதியான போராட்டங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் மன ரீதியான போராட்டங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் பேச்சு வம்பு வழக்குகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்ப ஒரு பணம் கொடுத்துட்டு நீங்கள் ஏமாந்த விஷயம் உங்கள் மனசில் ரொம்ப உறுத்தும் யாரை குறை சொல்கிறது நம்ம செய்கிறது தப்பா இல்லை அடுத்தவங்க செய்கிறது தப்பாங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம மனசில் ரொம்ப அதிகமாக ஓடும் பெயரளவு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு தொழில் கல்வி குடும்ப வாழ்க்கை பொருளாதாரம் வேலை வாய்ப்பு இது எல்லாமே சற்று சிதைவு அடைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம் காரணம் மூன்று விஷயங்கள் கும்பராசி நிறையா விஷயத்தை கடந்து போகக்கூடிய ராசி இந்த ஏழரை சனியினால் மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிறது கிடையாது ஜென்ரலாகவே பிரச்சனை அதிகம் உடையவர்களும் இந்த கும்பராசி தான் ஏன்னா சதய நட்சத்திரத்தை எடுத்துக்கோமே ராகு திசையில் தான் அவங்க பிறக்கிறாங்களே அவிட்டம் செவ்வாய் திசையில் தான் பிறக்கிறாங்களே அவிட்டம் ராகுவை கிராஸ் பண்ணால் போவே முடியாது அதே மாதிரி அடுத்த திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆபி புரட்டாதி லட்சத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே சனி திசை வாழ்க்கையில் முக்கியமான காலகட்டத்தை சனி திசையில் தான் அவங்க கடத்துறாங்க ஸோ சனி திசை இல்லாமல் ஒரு கும்பராசினியும் இருக்க மாட்டாங்க அப்படி சனி திசையை அனுபவிக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கை என்ன விதமான பலன்கள் கொடுத்துட்ருக்குங்கிறத தாண்டி இந்த ஏழரை சனியில் என்ன மாதிரி பலங்கள் கொடுக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம் ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் தனுசு மீனம் மிதுனம் கன்னி இந்த நாலு இடத்துல இங்கே சனி பகவான் இருந்தார்னா சற்று சிக்கலை உருவாக்குவார் அதே சனி பகவான் நீச்சம் அப்படி இல்லை மறைவு ஸ்தானம் அதே மாதிரி சனி பகவான் கிரகங்களுடைய பார்வை செவ்வா ராகுவோட பார்வையோ தொடர்போ இருந்தால் இன்னும் சில சட்ட சிக்கலை உருவாக்குவார் இந்த மாதிரி இல்லாம சனி தசை சனி குட்டியே நடக்குது அஷ்டமாதிபதி தசை மாரகாதிபதி தசை ஆறாம் அதிபதி தசையா இருந்தா இன்னும் சிக்கலை கொடுப்பார் சோ இதெல்லாம் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி நம்ம டச் பண்ண போறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்கா இருக்குன்னா கவலையே படாதீங்க முதல்ல ஒரு வார்த்தை சொல்லிடுறேன் திருவரக்கரை அம்மன் கோவிலுக்கு ஒவ்வொரு கும்பராசினியர்களும் சென்று வணங்கி வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆயிடும் அப்படிங்கிறது நிஜம் ஏன்னா சனி பகவான் லக்னத்திலேயே விக்கிரகம் ஆயிருக்கார் உங்களுடைய ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் சனி பகவான் தான் சனி தச சனி புத்தி நடந்தா கண்டிப்பா இந்த நேரத்தில் நீங்க திருவரக்கரை பத்ரகியம் வணங்கியே ஆக வேண்டும் பலவித நன்மைகளை ஏற்படுத்துவார் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சரி பண்ணி கொடுப்பார் மன ரீதியான போராட்டங்கள் பிரச்சனைகள் சால்வாயிடும் சொல்லலாம் அடுத்த ஒரு கோவில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகு பகவானை தெய்வமாக கொண்ட ராகுஸ்தலம் அப்படிங்கிறதுல ராகு பகவான் இங்கு பரிகார மூர்த்தியாக இருக்கிறார் மூர்த்தியாக செய்கிறார் மங்கள விஷயங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம் சோ ராகு பகவானை எந்த கிழமையிலும் ராகுகால நேரத்தில் சென்று வழிபட்டு வந்தால் கும்பராசினியர்களுக்கு அடுத்த ஐந்து மாதங்களில் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளே தெரியாம ஒரு விஷயத்துல வார்த்தை விட்டுருவோம் மன ரீதியான தாக்கங்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் ஒரு இடம் சம்பந்தமான விஷயம் பெரிய லெவல் கூட மாட்டோம் அந்த அளவுக்கு ஒரு மன வருத்தம் ஒரு சிக்கலை உருவாக்கியிருக்கும் அதிலிருந்து முழுவதும் விடுதலை பெறுவதற்கும் தன்னம்பிக்கை அதிகமாக பிறப்பதற்கும் ஒரு மோட்டிவேஷன் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகமாக வருவதற்கும் இந்த ராகுஸ்தனம் சென்று வழிபாடு செய்தல் நிறைய நல்லதை கொடுக்கும் நிறைய பாசிட்டிவான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம் ரெண்டில் ராகு இருந்தாலும் இந்த பரிகாரம் ஒன்றே அடுத்த ஐந்து மாதங்களுக்கு குலதெய்வ சாபம் இருந்தால் கூட தப்பிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்களுடைய எட்டாம் இடம் அப்படிங்கிற கூடிய அஷ்டமஸ்தானத்தில் கோச்சார அடிப்படையில் கேது பகவான் இருக்கிறார் இந்த கேது அஷ்டமத்தில் இருக்கிறது அவ்வளவு சாதாரணம் கிடையாது சந்திரன் மாதம் இணையும் போதும் மற்ற கிரகங்கள் மாதத்தில் இணையும் போதும் எதிர்பாராத சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக விடுபடுவதற்கும் கேது பகவானால் எந்தவித தேவையில்லாத அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குடுக்கல் வாங்கலில் ஆரோக்கியமில்லாத நிலை ஏற்படுவதற்கும் மனசுல ஒரு இனம் புரியாத ஏற்படாமல் இருப்பதற்கும் கேது பகவானுக்கு உரிஸ்தான பெரும்பல்லம் பூம்புகார் மதுரை மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகாருக்கு அருகில் இருக்கக்கூடிய கீழப்பெரும்பள்ளம் கோவிலுக்கு சென்று வழிபட்டுவார்கள் நிறைய நல்ல விஷயம் நடக்கும் பெரிய லெவல் பிரச்சனை நடக்கும் இன்னை கும்பராசினியர்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம் ஒன்று சிறை கைதியாக இருந்தாலும் சரி சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடுற பர்சனாக இருந்தாலும் சரி ஒரு ஆண் சம்பந்தமாகவோ ஒரு பெண் சம்பந்தமாகவோ சொல்ல முடியாத அந்தரங்க விஷயத்தில் நீங்க சிக்கி இருந்தாலும் சரி இந்த ஒரு ஸ்தலம் பெய்து வரும்போது உங்களுக்கு மேஜரான ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மறைமுக ஒரு நம்பிக்கை ஒரு தைரியம் உங்களுக்குள்ள உருவாகும்னு சொல்லலாம் அதே நேரத்துல இந்த கேதுவை வழிபடும் பட்சத்தில் குரு பகவான் ஐந்தாவது பார்வையாக உங்களை பார்க்கும் போது ஒரு பூஸ்ட் அப் ஒரு பாசிட்டிவ்ங்கிறது கிடைக்கும் மேலும் உங்களுடைய நான்காம் வீட்டில் குரு பகவான் இருக்கிறார் சோ புதுசாக வேலை மாறுவதற்கும் வெளிநாட்டில் வேலை பார்ப்பதற்கும் வேலைகளில் எதிர்பார்க்க வேண்டிய ஊதிய உயர்வுக்கும் இடமாற்றம் சம்பந்தப்பட்ட சாதகமான முடிவுகளுக்கும் இந்த வரக்கூடிய ஐந்து மாதங்களில் முயற்சி எடுத்தால் வெற்றிங்கிறது கண்டிப்பா உண்டு அப்படின்னு சொல்றான் எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருந்தாலும் சரி நான் சொன்ன மூன்று பரிகாரங்களை மட்டும் செய்து வந்தால் போதும் கும்பராசினியர்களுக்கு ஒரு விடிவு காலம் விமோசனம் அப்படிங்கிறது நூறு பர்சன்ட் ஏற்படும் சொல்லலாம் இந்த விமோஷனம் உங்களுக்கு இந்த ஐந்து மாதங்களுக்கும் நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் கும்பராசி அப்படிங்கிறதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் உங்களுடைய பெயருக்கு தகுந்தார் போல் குலதெய்வத்தை வணங்கி வரும் பட்சத்தில் இந்த ஏழரசனியுடைய தாக்கம் கண்டிப்பாக குறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்பலாக இவரது தான் டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் என்னோட சேனலை லைக் பண்ணுங்க இந்த வரக்கூடிய ஐந்து மாதங்களும் கும்பராசினியர்களுக்கு சற்று சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய